டெல்டா மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெல், உளுந்து உள்ளிட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தமாக தலைவர் ஜி.கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். பருவம் தவறி கடந்த வாரம் திடீரென டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி சேதமடைந்ததை அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாகை மாவட்டத்தில் சுமார் பத்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்களிலும், திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்களிலும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து நாற்பது ஹெக்டேரில் பயிரிடப்பட்டுள்ள நெல் உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் சாய்ந்து அறுவடை செய்ய முடியாமல் வீணாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விளைநிலங்களில் பாதிக்கப்பட்டுள்ள பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் விவசாயிகளின் தேவைக்கேற்ப நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என்றும் ஜி.கே வாசன் வலியுறுத்தியுள்ளார்.